அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று வெள்ளி அரங்கத்தில் கவிஞர் இரா ரவி அவர்களின் வரிகளோடு இவ்வரங்கத்தை தொடங்குவோம். எண்ணம் மிக உயர்வாக இருக்கட்டும், இனிய செயலும் மிக உயர்வாக மாறும். லட்சியம் பெரிதினும் பெரிதாக இருக்கட்டும், லட்சியத்திற்கான பயணம் தொடரட்டும். தெரியாது, நடக்காது, முடியாது விட்டுவிடுக. தெரியும், நடக்கும், முடியும் என்றே முயன்றிடுக. தாழ்வு மனப்பான்மையை தகர்த்திடுக. தன்னம்பிக்கை மூன்றாவது கையாக இருக்கட்டும். ஆம்ஸ்ட்ராங் முடியாது என்று நினைத்திருந்தால் அவரால் நிலவில் கால் பதித்திருக்க முடியாது. வாஸ்கோடகாமா பயணிக்காமல் திரும்பியிருந்தால் வழியை இந்தியாவிற்கு கண்டிருக்க முடியாது. தந்தை பெரியார் முடியாது என்று சோர்ந்திருந்தால் தமிழ்நாட்டில் சமூக நீதி மலர்ந்திருக்க முடியாது. அறிஞர் அண்ணா இயலாது என்று நினைத்திருந்தால் அடுக்கு மொழியால் அனைவரையும் கவர்ந்திருக்க முடியாது. மாமனிதர் அப்துல் கலாம் சோர்ந்திருந்தால் மாணவர்களிடையே தன்னம்பிக்கை விதைத்திருக்க முடியாது. தயக்கம் முன்னேற்றத்தின் தடைக்கற்கள் அறிந்திடுக. தன்னம்பிக்கை முன்னேற்றத்தின் முதற்படி தெரிந்திடுக. இன்றைய நம்முடைய வெள்ளி அரங்கத்தில் நாகை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறையின் பேராசிரியர் முனைவர் வே மதியரசன் அவர்கள் தமிழ் இலக்கியத்தில் சுய முன்னேற்றம் என்ற தலைப்பில் மாணவர்களுக்காக சிறந்ததொரு உரை நிகழ்த்துகிறார். அவருக்கு நம் அனைவர் சார்பிலும் நல்லதொரு வணக்கத்தை உரித்தாக்குவோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, சுய முன்னேற்றமே வாழ்வின் வழிகாட்டி. வானமே எல்லை, வானுக்கில்லை எல்லை. தமிழோடு வாழ்வோம். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். உயராய்வு வேலின் வெள்ளி அரங்கத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய வெள்ளி அரங்கத்தில் தமிழ் இலக்கியத்தில் சுய முன்னேற்றம் என்னும் தலைப்பில் நம்மிடையே உரையாற்ற இருப்பவர் முனைவர் வே மதியரசன் அவர்கள், தமிழ்துறை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். மதியரசன் ஐயா அவர்கள் சிறந்த முற்போக்கு சிந்தனையாளர், பேச்சாளர், எழுத்தாளர். குறிப்புகள் என்ற கவிதை தொகுப்பும் கவன் கற்கள் என்ற கட்டுரை தொகுப்பும் எழுதி வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அவ்வப்போது நாளிதழ்களில் ஐயாவின் கட்டுரைகள் வெளிவந்த வண்ணம் இருக்கும். வாருங்கள் தோழமைகளே, முனைவர் வே மதியரசன் ஐயா அவர்களின் உரையை கேட்டு மகிழ்வோம்.
அன்பான நேயர்களுக்கு வே மதியரசனின் அன்பு வணக்கம். இந்த யூடியூப் சேனலில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு தமிழ் இலக்கிய பரப்பில் சுய முன்னேற்றம். இன்றைக்கு நாம் பார்த்தோமானால் பள்ளிகளில், கல்லூரிகளில் மாணவர்களுக்கு பெரும்பான்மையாக உபதேசிக்கப்படுவது சுய முன்னேற்றம் சார்ந்த கருத்துக்கள் தான். வளரும் சமுதாயம் ஒரு தன்னம்பிக்கையில் வறண்டு கிடக்கிறது. அவர்களுக்கான ஒரு எரிபொருள், ஒரு கச்சா பொருள் என்பது ஒரு தன்னம்பிக்கையாகத்தான் இருக்க முடியும். அது எந்த விதத்திலும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த தன்னம்பிக்கை சார்ந்த கருத்துக்கள் எப்படி சொல்லப்பட்டு வருகின்றன என்று சொன்னால், மேலை நாட்டு புத்தகங்கள், கார்ப்பரேட் ரைட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய வணிக கூட்டாண்மை நிறுவனங்கள் வேலை பற்றிய வேலை பார்த்த அந்த சிஓ தலைமை அதிகாரிகள் எழுதிய புத்தகத்தின் வழியாகத்தான் சுய முன்னேற்றம் சார்ந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. ஆனால் நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் மிக ஆழமாகவும் நுட்பமாகவும் சுய முன்னேற்றம் சார்ந்த கருத்துக்களை விதைத்திருக்கின்றன. தமிழ் இலக்கியத்திற்கு அப்பாற்பட்ட தமிழ் மண் சார்ந்து உருவாக்கப்பட்ட இதிகாசங்கள், புராணங்கள், மகாபாரதம், கம்பராமாயணம் போன்ற பிற மொழியிலிருந்து தழுவி தமிழ் மண் சார்ந்து உருவாக்கப்பட்ட படைப்புகள் யாவும் மிகப்பெரிய தன்னம்பிக்கையை நமக்கு கொடுத்திருக்கின்றன. அதை தமிழ் வழியில் மக்களுக்கு கொண்டு சேர்த்த எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் உபபாண்டவம், பிரபஞ்சன் எழுதிய மகாபாரதம், கரிசல் காட்டு எழுத்தாளர் பூமணி எழுதிய கொம்பை, தீபம் நா பார்த்தசாரதி எழுதிய மகாபாரதத்தை ஒட்டி எழுதிய நீதியின் குரல், இன்னும் ஜெயமோகன் எழுதிய வெண்முரசு போன்ற மகாபாரதம் சார்ந்து எழுதப்பட்ட படைப்புகள் அனைத்தும் சோர்ந்து போகும் உள்ளத்திற்கு, துயருற்ற உள்ளத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நூல்களாக அது இருக்கின்றது. ஒரு வியப்பு தரும் செய்தியை நம்ம மகாபாரதத்தில் பார்க்க முடியும். ஒவ்வொரு கேரக்டர்களும் ஒவ்வொரு ஆளுமையும் நமக்கு ஒரு படிப்பினை. கிருஷ்ணனுடைய கதாபாத்திரத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி நமக்கு எப்படி ஒரு தன்னம்பிக்கை தருகிறது என்று சொன்னால், கிருஷ்ணர் ஒரு முறை எல்லாரோட பேசி கொண்டிருப்பார். அப்பொழுது சுற்றியிருந்தவர்கள் கிருஷ்ணரை பார்த்து கேட்பார்கள், கிருஷ்ணா, உனக்கு மாபெரும் சக்தியை கடவுள் கொடுத்திருக்கிறான் கிருஷ்ணா, நீ அதனால்தான் தொட்ட காரியங்கள்லாம் உனக்கு துலங்குகிறது, மிகப்பெரிய வெற்றியை நீ தழுவுகிறாய். ஆனால் எங்களுக்கு அது போன்ற ஒரு கொடுப்பினை இல்லை, நாங்கள் தொடுகின்ற காரியம் அந்தளவுக்கு வெற்றி பெறுவதில்லை, எப்படி உன்னால் இப்படியெல்லாம் வெற்றியை சாத்தியமாக்க முடிகிறது என்று கிருஷ்ணனிடம் கேட்பார்கள். அதற்கு கிருஷ்ணர் சொல்வார், ஆமாம், கடவுள் எனக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்திருக்கிறார். என்னவென்று சொன்னால் அது ரெண்டே ரெண்டு விஷயம்தான், அது தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் என்று கிருஷ்ணர் சொல்வார். ஆளாளப்பட்ட ஒரு கிருஷ்ணருக்கே தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்கின்ற விஷயத்தை நம்முடைய மகாபாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல்களெல்லாம் சுட்டிக்காட்டு சுட்டி காட்டுகின்றன. தமிழ் இலக்கியத்தில் உருவாக்கப்பட்ட எபிக் லிட்ரேச்சர் எல்லாமே வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை அது கொடுக்கின்றன. அதனால்தான் அந்த இலக்கியங்கள் இன்றும் நீர்த்து போகாமல், பலாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட இலக்கியங்கள் இன்றைக்கும் நீர்த்து போகாமல் நம்மிடம் நம்மிடம் அது வாழ்கிறது என்று சொன்னால், அது கொடுக்கிற தன்னம்பிக்கை, அது கொடுக்கிற உற்சாகம், அது கொடுக்கிற ஊக்கம், அதான் நம்மளை மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக வைத்திருக்கிறது. வெற்றி பெறுவது, முன்னேறுவது என்பது வந்து வெறும் பொருளாதாரம் சார்ந்தா, இல்லை பதவியா, இல்லை ஒரு ஃபேமஸ் ஃபிகர் என்று சொல்லக்கூடிய புகழ் பெற்றவர்களா, அப்படியெல்லாம் நம்முடைய இலக்கியங்கள் அப்படியெல்லாம் சொல்லலை. மேலை நாட்டு இலக்கியங்கள் எல்லாமே வெற்றி பெறுவது என்பது பணம் என்றும், வெற்றி பெறுவது என்பது புகழ் என்பதும், வெற்றி பெறுவது என்பது ஒரு மற்றவர்களை காட்டிலும் வீழ்த்துவது என்கின்ற செய்தியைத்தான் எல்லா விஷயத்தை திரும்ப திரும்ப மேலை நாட்டு எழுத்தாளர்களும் நூல்களும் சொல்கின்றன. ஆனால் நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் அப்படியெல்லாம் சொல்லவில்லை. வெற்றி பெறுவது அப்படி என்பது மேன் ஆஃப் the success என்பதே கிடையாது. மேன் ஆஃப் the value, மனித குலத்துடைய மனிதத்துடைய மனித மனிதத்துடைய மதிப்பு, நாம் எந்த அளவுக்கு பிறரை மதிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நாம் ஒழுக்கத்தன்மையோடு இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு பிறருக்கு தொண்டுள்ளத்தோடு உதவி செய்கிறோமோ, அப்பொழுதுதான் நாம் ஒரு வெற்றியாளனாக நாமே நாம் உருவாக்கி கொள்வோம். வெற்றி பெறுவது என்பது இன்னொருத்தனை வீழ்த்திவிட்டு நாம் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வது என்கின்ற செய்தியை நமது திருக்குறள் எங்கேயுமே சொல்லவில்லை. இதிகாசங்கள் புராணங்கள் வேண்டுமெல்லாம் தழுவப்பட்ட இலக்கியத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. முரண்பாட்டு மெய்யியல் தத்துவம் என்று சொல்வார்கள். அதில் நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் எது வேண்டுமானாலும் செய்ய வேண்டும் என்று மகாபாரதம் சொல்லும். யாரை வேண்டுமானாலும் நீ வீழ்த்து, சொந்த இரத்த உறவுகளோடு வீழ்த்து என்று சொல்லும். ஆனால் நம்முடைய இலக்கியங்கள் சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, திருக்குறளாக இருந்தாலும் சரி, மகாகவி பாரதியார் கவிதைகள் வரை நாம் பேசிக்கொண்டாலும், பாரதிதாசன் கவிதைகள் வரை பேசிக்கொண்டாலும், வெற்றி பெறுவது என்பது, முன்னேறுவது என்பது அது முழுக்க முழுக்க அது ஒழுக்கத்தின்பால் கட்டமைக்கப்பட்டது. நீங்கள் சிலப்பதிகாரத்தை நாம் பார்த்தோமானால் அதில் கோவலனுடைய கதாபாத்திரத்தை இளங்கோவடிகள் சித்தரிக்கின்ற பொழுது மிக நேர்த்தியாக சொல்லியிருப்பார். கோவலன் உண்மையாகவே நல்லவன், பொருளாதாரத்தில் வெற்றி பெற்றவன், செல்வத்தை மாமலை போல் குவித்து வைத்தவன், கடவுள் நம்பிக்கை உள்ளவன், அதனால்தான் தன் குழந்தைக்கு மணிமேகலா என்று குலதெய்வத்தின் பெயரை வைக்கிறான், பெண்களை மதிக்கக்கூடியவன், இப்படியெல்லாம் அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கும் அந்த கதையில், அந்த காப்பியத்தில். ஆனால் ஒரே ஒரு விஷயம் அவன்கிட்ட இல்லாதனால எப்படி வாழ்க்கையில தோத்து போனான், எப்படி வந்து ஒரு உதிரி அவன் இறந்து போனான், கொலை உண்டு எப்படி இறந்து போனான் என்ற செய்தியை இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார். என்னவென்று சொன்னால், ஒழுக்கத்தை தவற விட்டவன். கேரக்டரில் அவன் ஃபெயிலியர் ஆனதுனால தான், ஒழுக்கத்தில் அவன் தோல்வியடைந்த காரணத்தினால தான் அவன் மிகப்பெரிய துன்பத்தை அவன் எதிர்கொண்டான் என்ற செய்தியை இளங்கோவடிகள் சுட்டி காட்டியிருப்பார். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் பதவி என்றைக்கும் நிலைத்திருக்காது, செல்வம் என்றைக்கும் நிலைத்திருக்காது, அழகு என்றைக்கும் நிலைத்திருக்காது, கொடை கூட இந்த உலகத்தில் நிலைத்திருக்காது, பிறருக்கு வழங்கக்கூடிய உதவி கொடை கூட இந்த உலகத்தில் நிலைத்திருக்காது. இந்த உலகத்தில் இறுதியில் நிலைத்திருப்பது ஒழுக்கம் மட்டும்தான் என்ற செய்தியை, அதுதான் வெற்றி. அதான் வள்ளுவன் சொன்ன மாதிரி ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை. ஒரு மனிதனுக்கு மேன்மை என்பது ஒழுக்கம்தான் என்ற செய்தியை, அதான் சுய முன்னேற்றம், அதுதான் வெற்றி, அதான் தன்னைத்தானே வெல்வது என்ற செய்தியை ஐயன் வள்ளுவனும் சொல்லியிருப்பார். வாழ்க்கையில் ஏற்படுகிற துன்பத்தை நாம் மீண்டு வருவதற்கு வள்ளுவரும் புத்தரும் நிற்கின்ற ஒரே ஒரு இடம் என்னவென்று சொன்னால், துன்பம் என்பது வாழ்க்கை நிலையானது. துன்பத்திற்கு காரணம் உண்டு, துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு வழிகளும் உண்டு என்ற செய்தியை புத்தனும் வள்ளுவனும் ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்பார்கள்.
ஆக வெற்றி பெறுவது, வாழ்க்கையில் முன்னேறி வருவது அப்படின்ற விஷயம் எல்லாமே தனி மனித ஒழுக்கம்தான் இங்கே முக்கியம் என்கின்ற விஷயத்தை நம்முடைய இலக்கியங்கள் போதிக்கின்றன. புறநானூரில் பார்த்தோம் என்று சொன்னால் மனித குலத்தில் சொல்லப்படாத ஒரு விஷயத்தை புறநானூறு சொல்லப்பட்டிருக்கும். என்னவென்று கேட்டால், இந்த உலகத்தில் மானுட மானுட பிறவியில் ஊனம் என்கின்ற வரையறையை புறநானூறு மட்டும்தான் சொல்லும். ஊனம் என்று என்று சொன்னால் நாம் இன்றைக்கு பொது பொது புத்தியில் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, கண்ணு தெரியாதவர்கள், நடக்க முடியாதவர்கள், பேச முடியாதவர்கள், அவர்கள்தான் உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளி என்று நாம் சொல்கிறோம், டிஃப்ரெண்ட் ஏபிள் என்று சொல்கிறோம். ஆனால் அதெல்லாம் இல்லை. இந்த உலகத்தில் உடல் ஊனமுற்றவர்கள் என்று யார் என்று பார்த்தோமானால் அறிவில் மந்தமாக இருப்பவர்கள். யார் ஒருவர் அறிவற்றவர்களாக இருக்கிறார்களோ, அறிவிலிகளாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையாக உடல் ஊனமுற்றவர்களை தவிர, அறிவில் மந்தமாக பிறப்பவர்கள் அவர்கள்தான் உடல் ஊனமுற்றவர்கள் தவிர மற்றவர்கள் இங்கே உடல் ஊனமுற்றவர்கள் அல்ல. ஆனால் அறிவை நோக்கி நாம் ஓடுவோம். அறிவுடையன் பின்னால் தான் இந்த அரசு என்பது செல்லும். அவர் எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் அவர் ஜாதி கிடையாது, அறிவுக்கு ஜாதி கிடையாது, அறிவுக்கு மதம் கிடையாது, அறிவுக்கு பாலினம் கிடையாது. அறிவு என்பது இந்த உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய, அறியாமலிருந்து மக்களை மீட்டெடுக்கக்கூடிய அது ஒரு உயர்ந்த விளக்கு. அதுதான் வெற்றி. அறிவை வளர்த்துக் கொள்வதுதான் வெற்றி. அறிவுடையன் பின் தான் இந்த அரசு செல்லும் என்று ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் மிக அழகாக சொல்லுவார். அதெல்லாம் ஒற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் என்று சொல்கின்ற பாடலில் மிக நேர்த்தியாக சொல்வார். அப்போ வெற்றி என்பது அறிவு, வெற்றி என்பது ஒழுக்கம், வெற்றி என்பது நேர்மை, வெற்றி என்பது பிறரை மதித்தல், வெற்றி என்பது அன்பு. இதுதான் வெற்றியை தவிர வெற்றி என்பது சுய முன்னேற்றம் என்பது பணத்திலோ இன்னொருத்தனை வீழ்த்திவிட்டு தான் ஜெயிப்பது அப்படின்ற அகங்காரத்திலேயோ சுய முன்னேற்றம் என்பது இல்லை. வெற்றி என்பது தன்னைத்தானே வெல்வது என்ற கருத்தை தமிழ் இலக்கியத்தில் மட்டும்தான் இதை நாம் பார்க்க முடியுமே தவிர மற்ற இலக்கியத்தில் இதில் பார்க்க முடியாது. அதுதான் நம்முடைய தமிழ் இலக்கியம். நீங்கள் எல்லா விதமான விஷயத்தையும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இலக்கியங்களை ஒரு ஒரு பருந்து பார்வையில் பார்த்தோம் என்று சொன்னால், மானுடகுல வளர்ச்சி என்பது தன்னம்பிக்கையில்தான் அது இருந்திருக்கிறதே தவிர, பிறருக்கு உதவி செய்வதால் அது இருந்திருக்கிறத தவிர சுயநலத்தால் அது இல்லை என்ற செய்தியை அது நாம் பார்க்க முடியும். சுயநலத்திலும் ஒரு பொதுநலம் இருந்திருக்கலாம், ஆனால் அது பொதுநலத்தால் மட்டும்தான் இங்கே மானுடகுலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற விஷயத்தை நம்முடைய திருக்குறள், புறநானூறு, சிலப்பதிகாரம் இவற்றிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட இலக்கியங்களை நாம் படிப்போம், வாழ்க்கையில் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வோம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். நன்றி. அன்பான நேயர்களுக்கு வே மதியரசனின் அன்பு வணக்கம். இந்த யூடியூப் சேனலில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு தமிழ் இலக்கிய பரப்பில் சுய முன்னேற்றம். இன்றைக்கு நாம் பார்த்தோமானால் பள்ளிகளில், கல்லூரிகளில் மாணவர்களுக்கு பெரும்பான்மையாக உபதேசிக்கப்படுவது சுய முன்னேற்றம் சார்ந்த கருத்துக்கள் தான். வளரும் சமுதாயம் ஒரு தன்னம்பிக்கையில் வறண்டு கிடக்கிறது. அவர்களுக்கான ஒரு எரிபொருள், ஒரு கச்சா பொருள் என்பது ஒரு தன்னம்பிக்கையாகத்தான் இருக்க முடியும். அது எந்த விதத்திலும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த தன்னம்பிக்கை சார்ந்த கருத்துக்கள் எப்படி சொல்லப்பட்டு வருகின்றன என்று சொன்னால், மேலை நாட்டு புத்தகங்கள், கார்ப்பரேட் ரைட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய வணிக கூட்டாண்மை நிறுவனங்கள் வேலை பற்றிய வேலை பார்த்த அந்த சிஓ தலைமை அதிகாரிகள் எழுதிய புத்தகத்தின் வழியாகத்தான் சுய முன்னேற்றம் சார்ந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. ஆனால் நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் மிக ஆழமாகவும் நுட்பமாகவும் சுய முன்னேற்றம் சார்ந்த கருத்துக்களை விதைத்திருக்கின்றன. தமிழ் இலக்கியத்திற்கு அப்பாற்பட்ட தமிழ் மண் சார்ந்து உருவாக்கப்பட்ட இதிகாசங்கள், புராணங்கள், மகாபாரதம், கம்பராமாயணம் போன்ற பிற மொழியிலிருந்து தழுவி தமிழ் மண் சார்ந்து உருவாக்கப்பட்ட படைப்புகள் யாவும் மிகப்பெரிய தன்னம்பிக்கையை நமக்கு கொடுத்திருக்கின்றன. அதை தமிழ் வழியில் மக்களுக்கு கொண்டு சேர்த்த எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் உபபாண்டவம், பிரபஞ்சன் எழுதிய மகாபாரதம், கரிசல் காட்டு எழுத்தாளர் பூமணி எழுதிய கொம்பை, தீபம் நா பார்த்தசாரதி எழுதிய மகாபாரதத்தை ஒட்டி எழுதிய நீதியின் குரல், இன்னும் ஜெயமோகன் எழுதிய வெண்முரசு போன்ற மகாபாரதம் சார்ந்து எழுதப்பட்ட படைப்புகள் அனைத்தும் சோர்ந்து போகும் உள்ளத்திற்கு, துயருற்ற உள்ளத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நூல்களாக அது இருக்கின்றன.
ஒரு வியப்பு தரும் செய்தியை நம்ம மகாபாரதத்தில் பார்க்க முடியும். ஒவ்வொரு கேரக்டர்களும் ஒவ்வொரு ஆளுமையும் நமக்கு ஒரு படிப்பினை. கிருஷ்ணனுடைய கதாபாத்திரத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி நமக்கு எப்படி ஒரு தன்னம்பிக்கை தருகிறது என்று சொன்னால், கிருஷ்ணர் ஒரு முறை எல்லாரோட பேசிக் கொண்டிருப்பார். அப்பொழுது சுற்றியிருந்தவர்கள் கிருஷ்ணரை பார்த்து கேட்பார்கள், கிருஷ்ணா, உனக்கு மாபெரும் சக்தியை கடவுள் கொடுத்திருக்கிறான் கிருஷ்ணா, நீ அதனால்தான் தொட்ட காரியங்கள்லாம் உனக்கு துலங்குகிறது, மிகப்பெரிய வெற்றியை நீ தழுவுகிறாய். ஆனால் எங்களுக்கு அது போன்ற ஒரு குடிப்பினை இல்லை, நாங்கள் தொடுகின்ற காரியம் அந்தளவுக்கு வெற்றி பெறுவதில்லை, எப்படி உன்னால் இப்படியெல்லாம் வெற்றியை சாத்தியமாக்க முடிகிறது என்று கிருஷ்ணனிடம் கேட்பார்கள். அதற்கு கிருஷ்ணர் சொல்வார், ஆமாம், கடவுள் எனக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்திருக்கிறார். என்னவென்று சொன்னால் அது ரெண்டே ரெண்டு விஷயம்தான், அது தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் என்று கிருஷ்ணர் சொல்வார். ஆளாளப்பட்ட ஒரு கிருஷ்ணருக்கே தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்கின்ற விஷயத்தை நம்முடைய மகாபாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல்களெல்லாம் சுட்டிக்காட்டு சுட்டிக்காட்டுகின்றன. தமிழ் இலக்கியத்தில் உருவாக்கப்பட்ட எபிக் லிட்ரேச்சர் எல்லாமே வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை அது கொடுக்கின்றன. அதனால்தான் அந்த இலக்கியங்கள் இன்றும் நீர்த்து போகாமல், பலாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட இலக்கியங்கள் இன்றைக்கும் நீர்த்து போகாமல் நம்மிடம் நம்மிடம் அது வாழ்கிறது என்று சொன்னால், அது கொடுக்கிற தன்னம்பிக்கை, அது கொடுக்கிற உற்சாகம், அது கொடுக்கிற ஊக்கம், அதான் நம்மளை மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக வைத்திருக்கிறது. வெற்றி பெறுவது, முன்னேறுவது என்பது வந்து வெறும் பொருளாதாரம் சார்ந்தா, இல்லை பதவியா, இல்லை ஒரு ஃபேமஸ் ஃபிகர் என்று சொல்லக்கூடிய புகழ் பெற்றவர்களா, அப்படியெல்லாம் நம்முடைய இலக்கியங்கள் அப்படியெல்லாம் சொல்லலை. மேலை நாட்டு இலக்கியங்கள் எல்லாமே வெற்றி பெறுவது என்பது பணம் என்றும், வெற்றி பெறுவது என்பது புகழ் என்பதும், வெற்றி பெறுவது என்பது ஒரு மற்றவர்களை காட்டிலும் வீழ்த்துவது என்கின்ற செய்தியைத்தான் எல்லா விஷயத்தை திரும்ப திரும்ப மேலை நாட்டு எழுத்தாளர்களும் நூல்களும் சொல்கின்றன. ஆனால் நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் அப்படியெல்லாம் சொல்லவில்லை. வெற்றி பெறுவது அப்படி என்பது மேன் ஆஃப் the success என்பதே கிடையாது. மேன் ஆஃப் the value, மனித குலத்தினுடைய மனிதத்தினுடைய மனித மனிதத்தினுடைய மதிப்பு, நாம் எந்த அளவுக்கு பிறரை மதிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நாம் ஒழுக்கத்தன்மையோடு இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு பிறருக்கு தொண்டுள்ளத்தோடு உதவி செய்கிறோமோ, அப்பொழுதுதான் நாம் ஒரு வெற்றியாளனாக நாமே நாம் உருவாக்கி கொள்வோம். வெற்றி பெறுவது என்பது இன்னொருத்தனை வீழ்த்திவிட்டு நாம் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வது என்கின்ற செய்தியை நமது திருக்குறள் எங்கேயுமே சொல்லவில்லை. இதிகாசங்கள், புராணங்கள் வென்றுபோல தழுவப்பட்ட இலக்கியத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. முரண்பாட்டு மெய்யியல் தத்துவம் என்று சொல்வார்கள். அதில் நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் எது வேண்டுமானாலும் செய்ய வேண்டும் என்று மகாபாரதம் சொல்லும். யாரை வேண்டுமானாலும் நீ வீழ்த்து, சொந்த இரத்த உறவுகளோடு வீழ்த்து என்று சொல்லும். ஆனால் நம்முடைய இலக்கியங்கள் சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, திருக்குறளாக இருந்தாலும் சரி, மகாகவி பாரதியார் கவிதைகள் வரை நாம் பேசிக்கொண்டாலும், பாரதிதாசன் கவிதைகள் வரை பேசிக்கொண்டாலும், வெற்றி பெறுவது என்பது, முன்னேறுவது என்பது அது முழுக்க முழுக்க அது ஒழுக்கத்தின்பால் கட்டமைக்கப்பட்டது. நீங்கள் சிலப்பதிகாரத்தை நாம் பார்த்தோமானால் அதில் கோவலனுடைய கதாபாத்திரத்தை இளங்கோவடிகள் சித்தரிக்கின்ற பொழுது மிக நேர்த்தியாக சொல்லியிருப்பார். கோவலன் உண்மையாகவே நல்லவன், பொருளாதாரத்தில் வெற்றி பெற்றவன், செல்வத்தை மாமலை போல் குவித்து வைத்தவன், கடவுள் நம்பிக்கை உள்ளவன், அதனால்தான் தன் குழந்தைக்கு மணிமேகலா என்று குலதெய்வத்தின் பெயரை வைக்கிறான், பெண்களை மதிக்கக்கூடியவன், இப்படியெல்லாம் அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கும் அந்த கதையில், அந்த காப்பியத்தில். ஆனால் ஒரே ஒரு விஷயம் அவன்கிட்ட இல்லாதனால எப்படி வாழ்க்கையில் தோத்து போனான், எப்படி வந்து ஒரு உதிரி அவன் இறந்து போனான், கொலை உண்டு எப்படி இறந்து போனான் என்ற செய்தியை இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார். என்னவென்று சொன்னால், ஒழுக்கத்தை தவற விட்டவன். கேரக்டரில் அவன் ஃபெயிலியர் ஆனதுனால தான், ஒழுக்கத்தில் அவன் தோல்வியடைந்த காரணத்தினால தான் அவன் மிகப்பெரிய துன்பத்தை அவன் எதிர்கொண்டான் என்ற செய்தியை இளங்கோவடிகள் சுட்டி காட்டியிருப்பார். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் பதவி என்றைக்கும் நிலைத்திருக்காது, செல்வம் என்றைக்கும் நிலைத்திருக்காது, அழகு என்றைக்கும் நிலைத்திருக்காது, கொடை கூட இந்த உலகத்தில் நிலைத்திருக்காது, பிறருக்கு வழங்கக்கூடிய உதவி கொடை கூட இந்த உலகத்தில் நிலைத்திருக்காது. இந்த உலகத்தில் இறுதியில் நிலைத்திருப்பது ஒழுக்கம் மட்டும்தான் என்ற செய்தியை, அதுதான் வெற்றி. அதான் வள்ளுவன் சொன்ன மாதிரி ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை. ஒரு மனிதனுக்கு மேன்மை என்பது ஒழுக்கம்தான் என்ற செய்தியை, அதான் சுய முன்னேற்றம், அதுதான் வெற்றி, அதான் தன்னைத்தானே வெல்வது என்ற செய்தியை ஐயன் வள்ளுவனும் சொல்லியிருப்பார். வாழ்க்கையில் ஏற்படுகிற துன்பத்தை நாம் மீண்டு வருவதற்கு வள்ளுவரும் புத்தரும் நிற்கின்ற ஒரே ஒரு இடம் என்னவென்று சொன்னால், துன்பம் என்பது வாழ்க்கை நிலையானது. துன்பத்திற்கு காரணம் உண்டு, துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு வழிகளும் உண்டு என்ற செய்தியை புத்தனும் வள்ளுவனும் ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்பார்கள்.
ஆக வெற்றி பெறுவது, வாழ்க்கையில் முன்னேறி வருவது அப்படின்ற விஷயம் எல்லாமே தனி மனித ஒழுக்கம்தான் இங்கே முக்கியம் என்கின்ற விஷயத்தை நம்முடைய இலக்கியங்கள் போதிக்கின்றன. புறநானூரில் பார்த்தோம் என்று சொன்னால் மனித குலத்தில் சொல்லப்படாத ஒரு விஷயத்தை புறநானூறு சொல்லப்பட்டிருக்கும். என்னவென்று கேட்டால், இந்த உலகத்தில் மானுட மானுட பிறவியில் ஊனம் என்கின்ற வரையறையை புறநானூறு மட்டும்தான் சொல்லும். ஊனம் என்று என்று சொன்னால் நாம் இன்றைக்கு பொது பொது புத்தியில் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, கண்ணு தெரியாதவர்கள், நடக்க முடியாதவர்கள், பேச முடியாதவர்கள், அவர்கள்தான் உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளி என்று நாம் சொல்கிறோம், டிஃப்ரெண்ட் ஏபிள் என்று சொல்கிறோம். ஆனால் அதெல்லாம் இல்லை. இந்த உலகத்தில் உடல் ஊனமுற்றவர்கள் என்று யார் என்று பார்த்தோமானால் அறிவில் மந்தமாக இருப்பவர்கள். யார் ஒருவர் அறிவற்றவர்களாக இருக்கிறார்களோ, அறிவிலிகளாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையாக உடல் ஊனமுற்றவர்களை தவிர, அறிவில் மந்தமாக பிறப்பவர்கள் அவர்கள்தான் உடல் ஊனமுற்றவர்கள் தவிர மற்றவர்கள் இங்கே உடல் ஊனமுற்றவர்கள் அல்ல. ஆனால் அறிவை நோக்கி நாம் ஓடுவோம். அறிவுடையன் பின்னால் தான் இந்த அரசு என்பது செல்லும். அவர் எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் அவர் ஜாதி கிடையாது, அறிவுக்கு ஜாதி கிடையாது, அறிவுக்கு மதம் கிடையாது, அறிவுக்கு பாலினம் கிடையாது. அறிவு என்பது இந்த உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய, அறியாமலிருந்து மக்களை மீட்டெடுக்கக்கூடிய அது ஒரு உயர்ந்த விளக்கு. அதுதான் வெற்றி. அறிவை வளர்த்துக் கொள்வதுதான் வெற்றி. அறிவுடையன் பின் தான் இந்த அரசு செல்லும் என்று ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் மிக அழகாக சொல்லுவார். அதெல்லாம் உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் என்று சொல்கின்ற பாடலில் மிக நேர்த்தியாக சொல்வார். அப்போ வெற்றி என்பது அறிவு, வெற்றி என்பது ஒழுக்கம், வெற்றி என்பது நேர்மை, வெற்றி என்பது பிறரை மதித்தல், வெற்றி என்பது அன்பு. இதுதான் வெற்றியை தவிர வெற்றி என்பது சுய முன்னேற்றம் என்பது பணத்திலோ இன்னொருத்தனை வீழ்த்திவிட்டு தான் ஜெயிப்பது அப்படின்ற அகங்காரத்திலேயோ சுய முன்னேற்றம் என்பது இல்லை. வெற்றி என்பது தன்னைத்தானே வெல்வது என்ற கருத்தை தமிழ் இலக்கியத்தில் மட்டும்தான் இதை நாம் பார்க்க முடியுமே தவிர மற்ற இலக்கியத்தில் இதில் பார்க்க முடியாது. அதுதான் நம்முடைய தமிழ் இலக்கியம். நீங்கள் எல்லா விதமான விஷயத்தையும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இலக்கியங்களை ஒரு ஒரு பருந்து பார்வையில் பார்த்தோம் என்று சொன்னால், மானுடகுல வளர்ச்சி என்பது தன்னம்பிக்கையில்தான் அது இருந்திருக்கிறதே தவிர, பிறருக்கு உதவி செய்வதால் அது இருந்திருக்கிறத தவிர சுயநலத்தால் அது இல்லை என்ற செய்தியை அது நாம் பார்க்க முடியும். சுயநலத்திலும் ஒரு பொதுநலம் இருந்திருக்கலாம், ஆனால் அது பொதுநலத்தால் மட்டும்தான் இங்கே மானுடகுலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற விஷயத்தை நம்முடைய திருக்குறள், புறநானூறு, சிலப்பதிகாரம் இவற்றிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட இலக்கியங்களை நாம் படிப்போம், வாழ்க்கையில் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வோம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். நன்றி.